வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் கேட்க போகிற கதை ரொம்ப க்யூட்டான ஒரு ஃபீல் குட் ஸ்டோரி. கதையோட பேர் நட்பா காதலா. கதையை எழுதினது இப்போ படிச்சிட்ருக்கிறது எல்லாம் நான் தான், சிவரஞ்சனி குமாரவடிவேலு. சரி மக்களே, இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அவளின் மைண்ட் வாய்ஸ். அச்சோ, இந்த நேரம் பார்த்தா இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டே வந்து தொலைக்கணும். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே, ஒரே குழப்பமாக இருக்கே. அவனின் மைண்ட் வாய்ஸ். இந்த குழப்பத்தில் மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கே. அவளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட் கட்டலாமா வேண்டாமா? அவளின் மைண்ட் வாய்ஸ். இவ்வளோ வருஷமாக ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட் கட்டிட்டு இப்போ திடீர்னு கட்டலைன்னா ஏன் என்னாச்சுன்னு கேள்வி வருமே, அதுக்கு என்னன்னு பதில் சொல்வேன்? அவனின் மைண்ட் வாய்ஸ். ஆனால் இப்போ கட்டவும் ஒரு மாதிரி நெருடலாக இருக்குதே. அவளின் மைண்ட் வாய்ஸ். இதுக்கு எதுக்கு நெருடல்? இதை கட்டி விடுறதால தப்பு ஒன்றும் இல்லையே. அவனின் மைண்ட் வாய்ஸ். கட்டி விடுறதுல ஒரு தப்பும் இல்லை தான், ஆனால் நான் அவளை ஏமாத்துறது போல ஆயிடுமோன்னு தோணுதே. அவளின் மைண்ட் வாய்ஸ். எனக்கு தோணுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், என் மனசுல இருக்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சா அவன் என்னை பத்தி என்ன நினைப்பான்? அவனின் மைண்ட் வாய்ஸ். ஒருவேளை என்னை பத்தி தாறுமாறா தப்பா நினைச்சுக்குவாளோ? அவளின் மைண்ட் வாய்ஸ். அப்படி அவன் நினைச்சிட்டா என்னால் தாங்க முடியுமா? அவனின் மைண்ட் வாய்ஸ். சர்வ நிச்சயமா அதை என்னால் தாங்கவே முடியாது. அவளின் மைண்ட் வாய்ஸ். இப்போ என்ன பண்றது? அவனின் மைண்ட் வாய்ஸ். இப்போ என்ன செய்ய முடியும்? பேசாம இந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டியதுதான். குறைஞ்சபட்சம் அவ எனக்கு ஒரு ஃப்ரெண்டாவாச்சும் வேணும். அவளின் மைண்ட் வாய்ஸ். எல்லாத்தையும் மறந்துட்டு பழைய மாதிரி இருக்கணும். ஆனால் அது என்னால் முடியுமா? அவனின் மைண்ட் வாய்ஸ். முடியணும், வேற வழி இல்லை. அவள் அவனின் மைண்ட் வாய்ஸ்கள். கடவுளே, நீங்கள் தான் எனக்கு துணை இருக்கணும். இப்போ நம்மளோட மைண்ட் வாய்ஸ். அட பாவிங்களா, ரெண்டு பேரும் அச்சு பெசகாம ஒரே எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு தப்பான முடிவையும் அச்சு பெசகாம எடுத்து எங்களை டென்ஷன் பண்றீங்களே, நல்லா வருவீங்கப்பா. கடவுளே, இவங்க தேற மாட்டாங்க, நீங்க தான் அவங்கள கரையேற்றணும். சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. திருப்பியும் அவளின் மைண்ட் வாய்ஸ். அடே அகிப்பையா, உன்னை நினைச்சாலே மனசெல்லாம் மத்தாப்பா பூக்குதே. உன்னை எப்படி மறக்க போறேனோ தெரியலையே, சரியான ராட்சசன்டா நீ. அவனின் மைண்ட் வாய்ஸ். ராட்சசி ராட்சசி, மனசுக்குள்ள உட்காந்துக்கிட்டு என்னை ஆட்டி படைக்கிறடி நீ. அவளின் மைண்ட் வாய்ஸ். எப்போ இருந்துடா நீ என் மனசுல இவ்வளோ ஆழமா வந்த? என்னால் என்னையே நம்ப முடியல. பாறையில் செய்தது என் மனம் என்று தோழிக்கு சொல்லியிருந்தேன். பாறையின் இடுக்கில் வேர்விட்ட செடியாய் நீ நெஞ்சில் முளைத்து விட்டாய். எங்கே எனது கவிதை பாட்டில் வர லைன்டா, எனக்குன்னே எழுதின மாதிரி இருக்குடா. அவனின் மைண்ட் வாய்ஸ். எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன், காதல் கவிதைலாம் எழுதுறேன். அடியே அழகி, வெக்கமெல்லாம் பட வைக்கிற என்ன.
என் இதயத்தினை இரும்பு போல் வைத்திருந்தேன், காந்தம் போல் அதனை கவர்ந்திழுத்தாய். மனதினை மண் போல் வைத்திருந்தேன், அள்ளிச் சென்று மாளிகை கட்டிவிட்டாய். கனவினை கல் போல் வைத்திருந்தேன், செதுக்கி சிற்பம் அடித்து விட்டாய். கற்பனையை வெற்றுத்தாளாய் வைத்திருந்தேன், அதில் வண்ண சித்திரம் வரைந்து விட்டாய். என் அகராதியில் வெறும் வார்த்தையாய் இருந்த காதலுக்கு அர்த்தம் சேர்த்தாய். உன்னால் புதிதாக பிறந்தேன். நீ என்னை மறந்தாலோ மறுத்தாலோ மரித்து விடுவேன் மனதளவில். அன்பின் அகராதியே, என் அன்பின் ஆழம் உணர்வாயா, ஏற்பாயா என்னை? உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணும்போது கொடுக்க நினைச்ச கவிதை இதுக்கு உன்கிட்ட வர அதிர்ஷ்டம் இல்லை போல. அவளின் மைண்ட் வாய்ஸ். எனக்கு அதிர்ஷ்டம் அவ்வளோதான். கண்ணை மூடினாலே உன் சிரிப்பு தான் ஞாபகத்துக்கு வருது. உன் சிரிப்புக்காகவே சித்திரலாம் போல தோணும். அவ்வளோ அழகாக குழந்தை போது சிரிப்ப. ஆனால் அதெல்லாம் யாருக்கோ சொந்தமானது. அதை நினைச்சாலே கஷ்டமாக இருக்குடா. அவனின் மைண்ட் வாய்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. உன் கண்ணு இருக்கே கண்ணு, நொடிக்கு 100 எக்ஸ்பிரஷன் கொடுக்கும். அதில் அப்படியே கரைஞ்சு காணாமல் போயிடலாம் போல இருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் சொந்தமான அந்த படுபாவி எங்கிட்ட சுற்றிக்கிட்டு இருக்கானோ? அவள் அவளின் மைண்ட் வாய்ஸ்கள். நம்ம பெருமூச்சு விட்டு என்ன ஆக போகுது? ஹே அகி, கண்டதையும் போட்டு குழப்பிக்காம ஒழுங்காக தூங்குற வழியை பார்க்கணும். ரெண்டு பேருமே அகிதான் மக்களே, அகிலன் அக்ஷயா. நம்மளோட மைண்ட் வாய்ஸ். ஷபா மிடியல, இவங்கள வச்சுக்கிட்டு நாமளும் பெருமூச்சு தான் விடணும் போலையே. அவர்கள் உறங்கட்டும், அதற்குள் நாம் அவர்களை பற்றி காண்போம் வாருங்கள். அகிலனும் அக்ஷயாவும் கடந்த 7 வருடங்களாக நண்பர்கள். கல்லூரியில் முதலாம் ஆண்டு முதல் நாளில் ஓய்வு நேரங்களில் அனைத்து மாணவ மாணவியரும் அவரவர்களின் தனித்திறமையை வெளிப்படுத்தி தாங்களும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்வித்துக் கொண்டிருந்தனர். அதில் அக்ஷயாவின் பாடல் அகிலனை மிகவும் ஈர்த்தது. அகிலனின் ஓவியமும் கையெழுத்தும் அக்ஷயாவை மிகவும் ஈர்த்தது. எனவே ஒருவருக்கொருவர் பாராட்டி அப்படியே அங்கே அழகான நட்பு மலர்ந்துவிட்டது. அவர்களுக்குள் நிறைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒத்துப்போனது. அதனால் அவர்களுக்குள் ஓர் இனம் புரியாத உள்ளார்ந்த அன்பு வளர்ந்தது. சில விஷயங்களில் ஒத்துப்போகாமல் சண்டை வரும். அதனையும் இருவரும் கள்ளத்தனமாக ரசித்துக் கொண்டிருந்தனர். நாட்கள் செல்ல செல்ல அவர்களின் நட்பு பலப்பட்டது. இருவருமே ஒருவரின் மீது ஒருவர் அளவில்லா அன்பும் அக்கறையும் கொண்டிருந்தனர். ஒருவரை ஒருவர் ரசித்தனர். அவர்கள் ஒன்றாக இருக்கும் தருணங்களில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஆனால் இவை எவற்றையும் அவர்கள் காதல் என்று அர்த்தப்படுத்திக் கொள்ளவில்லை. ஆழமான நட்பு என்றே கருதினர். இவர்களின் கெமிஸ்ட்ரி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக தோன்றினாலும் அவர்களின் பார்வையோ செயலோ சிறிதளவும் காதலின் சாயலில் இல்லை. ஒருவர் மீது ஒருவர் பொசசிவாகவும் இல்லை. எனவே சக மாணவர்களும் இவர்களின் நட்பினை காதலா என்று கேட்டு ஓட்டியதும் இல்லை.
இப்படியே கல்லூரி படிப்பினை முடித்து ஒரே ஊரில் ஒரே அலுவலகத்தில் ஒன்றாக பணியமர்ந்தனர். இப்படியாக இவர்களின் நட்பு 7 வருடங்களாக தொடர்கிறது. ஆனால் சமீபத்தில் நிகழ்ந்த சில சம்பவங்களின் மூலமாகத்தான் தங்களின் இதயத்தில் நட்பையும் தாண்டிய காதல் வேர்விட்டு உள்ளதை உணர்ந்து கொண்டனர். இத்தனை காலமாக இல்லாத பொசசிவ்னஸ் தற்பொழுது இருவருக்குமே வந்தது. எத்தனை பேர் பாராட்டினாலும் அவை அனைத்தையும் விட அகிலனுக்கு அக்ஷயாவின் பாராட்டுதலும் அக்ஷயாவிற்கு அகிலனின் பாராட்டுதலும் தனி இன்பம் அளிப்பதாக இருந்தது. அவ்வாறு பாராட்டவில்லை எனில் மனம் சுணங்கியது. இருவரின் மனமும் அவள் அல்லது அவனின் அருகாமையை மிகவும் நாடியது. இந்நிலையில் அக்ஷயா தன் ஊரில் உள்ள ஒரு கோவில் திருவிழாவிற்காக ஒரு வாரம் விடுப்பில் சென்று விட்டாள். சென்ற இடத்தில் அவளது அலைபேசி உடைந்துவிட்டது. திருவிழாவில் மூழ்கி நேரமின்றி சுற்றித் திரிந்தவள் நேரம் கிடைத்து அவளின் தந்தையின் அலைபேசியில் இருந்து அகிலனுக்கு தகவல் கொடுப்பதற்குள் அவன் வெகுவாக தவித்து போயிருந்தான். அவளுமேதான். இந்த சிறு பிரிவுதான் அவர்கள் இருவரையும் தங்களை தாங்களே உணர வைத்தது. ஏன் இவனுக்கு அல்லது இவளுக்கு மட்டும் மனம் இத்தனையாய் தவிக்கிறது, துடிக்கிறது, ஒரு நாள் பேசாமல் இருப்பது ஒரு யுகமாய் தோன்றுகிறது என்று சிந்திக்க துவங்கியவர்கள் சமீப காலமாக அவர்களது செயல்பாடுகளிலும் சிந்தனைகளிலும் இருந்த மாற்றங்களை அவர்கள் உணரத் துவங்கினர். தங்களின் காதலை உணர்ந்தனர். உணர்ந்த இருவரும் அதனை மற்றவரிடம் எப்படி கூறுவது என்று மருகி தயங்கிக் கொண்டிருந்த பொழுதுதான் நண்பர்கள் தினம் வந்தது. அதனைத் தொடர்ந்து வந்ததுதான் மேற்படி அவர்கள் போட்ட மைண்ட் வாய்ஸ்கள். இனி என்ன நிகழ்கிறது என்று காண்போம் வாருங்கள். அகி மட்டும் எனக்கு ஒய்ஃபா வந்துட்டா இந்த வாழ்க்கை சொர்க்கம். முயற்சியே பண்ணாமல் என்னோட காதல் தோத்து போகிறத விட ஒரு முறை முயற்சி பண்ணி பார்க்கறதுல தப்பில்லை. அவ கோவப்பட்டா எப்படியாவது சொல்லி புரிய வச்சு சமாளிக்க வேண்டியதுதான். ஹலோ அகி, சொல்லுடா, சீரியஸ் மூடில் இருக்கியா? பேர்லாம் சொல்கிற? இதுதான் என்னோட அகி. நான் எதுவும் சொல்லாமல் ஒரே வார்த்தையில் நான் என்ன மூடில் இருக்கேன்னு கண்டுபிடிச்சிடுறா. ஆமாடி, சீரியஸ் தான். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். காஃபி டே வரியா? சரிடா, எத்தனை மணிக்கு வரணும்? சாயந்தரம் 5 மணிக்கு. ஓகேடா, வந்துடுறேன். Bye bye. என்னவா இருக்கும்? சரி, அது எதுவும் இருந்துவிட்டு போகட்டும். இந்த சான்ஸை பயன்படுத்தி அவன்கிட்ட நம்மளோட லவ்வை சொல்ல பார்க்கணும். அவன் மட்டும் என்னோட ஹஸ்பண்டாக வந்துட்டா இந்த வாழ்க்கை வரோம். ஏன் ட்ரை பண்ணாமையே ஃபெயில் ஆகணும்? அவன் கோவப்பட்டா இப்படியாவது சமாளிச்சுக்கலாம். சரி மக்களே, இப்போ எல்லாரும் உங்கள் மைண்டை கூட்டிகிட்டு அப்படியே காஃபி டே பக்கம் வந்துருங்க. இப்போ காஃபி டேயில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய்டா, சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அது பரவாயில்லடி. என்ன விஷயம்டா சொல்லு, ஏதோ ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்ன அப்படியே மூஞ்சியை விட ரொம்ப சீரியஸாக வச்சுட்ருக்க.
அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நீ தப்பாக நினச்சிக்க போறியோ கோபப்படுவியோன்னு பயமாக இருக்குது. நீ கோபப்பட மாட்டேன்னு சொல்லு, அப்போ தான் சொல்லுவேன். என்னடா புதுசாக இருக்குது, பீடிகையெல்லாம் பலமாக இருக்குது. நீ தப்பாக நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, சொல்லு. அச்சோ இவ்வளோ நம்புறாளே, சொல்லலாமா வேண்டாமா? இழுத்துட்டே போனால் சொல்கிற தைரியம் சுத்தமாக போயிடும். சொல்லிடுவோம், அப்புறம் வர்றதை ஃபேஸ் பண்ணுவோம். I love you அகி. நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம லைஃப் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்கிற? அச்சோ நம்ம நினச்சதை அச்சு பிசகாமல் சொல்கிறானே. காட், நீங்கள் கிரேட்டோ கிரேட், கிரேட்டுக்கெல்லாம் கிரேட். இருந்தாலும் நம்ம ஹாப்பினஸை காட்டிக்காமல் இவன் கூட கொஞ்சம் விளையாடி பார்ப்போம். இவனோட மூஞ்சி போகிற போக்க பார்க்கணும். எப்படிடா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் என்கிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ண தோணுச்சு? இது ஃப்ரெண்ட்ஷிப்க்கு செய்கிற துரோகமாக தெரியல. இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத, உன்னை பார்த்தாலே எனக்கு வெறுப்பாக இருக்குது. அக்கி நான் சொல்கிறது கொஞ்சம் கேளு. இனி கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே எந்திரிச்சு போயிரு, அவ்வளோதான் உனக்கு மரியாதை. மூஞ்சியை பாரு, இஞ்சித்தன குரங்கு மாதிரி ஆயிடுச்சு. அட கொடுமையே, நிஜமாலுமே எந்திரிச்சு போகிறான். என்ன இவ்வளோ வேகமாக போகிறான்? டேய் நில்லுடா, என்ன அதுக்குள்ளே போயிட்டான்? சரி ஃபோன் பண்ணுவோம். அடப்பாவி, ஃபோனை கட் பண்ணி சுவிட்ச் ஆஃபில் போட்டுட்டான். சரி கால் மீன்னு ஒரு மெசேஜ் போட்டு வைப்போம், அது டெலிவரி ஆகும்போது பேசிக்கலாம். சற்று நேரம் கழித்து. என்ன மெசேஜ் அனுப்பியிருக்கான்? நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அகி. அதை விட நீ என்னை வெறுப்பாக பார்க்குறதையெல்லாம் தாங்குற சக்தி எனக்கு இல்லை. Thanks for everything, sorry, முடிஞ்சா என்னை மன்னிச்சிடு, பை. என்ன மெசேஜ் ஒரு மாதிரி இருக்குது? ஃபோனை வேற மறுபடியும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கான். நேர்லேயே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். அட பாவி, இப்படி பண்ணி தொலைச்சிட்டியேடா, அவசரப்பட்டுட்டியா அகி. என்னோட விளையாட்டு இவ்வளோ பெரிய வினையா முடியும்னு நான் நினைக்கலையே. சூசைட் பண்ணிக்கிறது கோலத்தனம்னு சொல்லுவியேடா, நீயா இப்படி பண்ணிட்ட? ஐயோ அகி அகி என்று அலறலுடன் மூச்சிறைக்க எழுந்தாள் அக்ஷயா. எல்லாம் கனவா? நனவு போலவே இருந்துச்சே. மணி என்ன ஆகுது? அச்சோ காலையில் 5 மணியா? அதிகாலையில் காங்கிற கனவு பலிக்கும்னு சொல்லுவாங்களே. அச்சோ அகி என்று பதறி எழுந்தவள் உடனடியாக அவனுக்கு அழைத்து, டேய் லூசு அகி, I love you too, I love you too, I love you too, எதுவும் பண்ணி தொலைக்காதடா என்று கனவின் தாக்கத்திலிருந்து மீளாதவள் கூறினாள். அரைகுறை தூக்கத்துடன் அழைப்பை ஏற்றவன் ஆனந்த கூத்தாடினான். நீ நல்லா இருக்கியா அகி, உனக்கு ஒன்றும் இல்லையே என்று திரும்ப திரும்ப கேட்டவள் ஆற்ற மாட்டாமல் அவனை நேரில் கண்டு வரச் சென்றவள் அவனை கண்டதும் அவனுள் சரண் புகுந்து கதறிவிட்டாள். அவளது செயலின் காரணம் புரியாமல் விழித்த அகியிடம் தனது கனவை பற்றியும் காதலை பற்றியும் கூறினாள். அப்பொழுதுதான் அவளுக்கு உரைத்தது, அவன் தனது காதலை உரைத்தது கனவில்தான், நேரில் இல்லை என. பிறகு அரண்டு விழித்தாள். அவளது பார்வையை உணர்ந்தவனாக, பயப்படாதடி, உன்னோட கனவுல மட்டும் இல்லை நிஜத்திலையும் நான் உன்னை விரும்புகிறேன் என்று கூறி அவளை மென்மையாக அணைத்து ஆற்றுப்படுத்தினான். அவள் சமணப்பட்டவுடன், இதே சாக்கில் என்னை கட்டிப்பிடிக்கிறியா? கொன்னுருவே ராஸ்கல், இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான் என்று சிரித்து கொண்டே மிரட்டினாள். கிராதகி, நீயும் தாண்டி என்னை கட்டிப்பிடிச்ச என்றான் பாவமாக. நான் ஒன்றும் கட்டிப்பிடிக்கலையே என்று கூறி பைப்பம் காட்டிவிட்டு ஓடிவிட்டாள். பிறகு என்ன, இருவரும் தங்களின் பெற்றோரிடம் பேசி சம்மதம் வாங்கி திருமணம் செய்து கொண்டனர். நட்பையும் காதலையும் ஒரு சேர தடிமாடு கணக்காய் வளர்த்தவர்கள் தற்பொழுது தங்களது பிள்ளை குட்டிகளையும் சேர்த்து வளர்த்து கொண்டுள்ளனர். அவர்கள் அவர்களது பணியை செவ்வனே தொடர அவர்களை வாழ்த்தி விடைபெறுவோம். அன்புடன் சிவரஞ்சினி குமாரவடிவேலு.